ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரி ஓம். ஓம் அபயவரதஹஸ்தம் சௌமியசிருங்காரபாவம் விபுலவதனநேத்திரம் சந்திரபிம்பாங்கமௌலிம் ருஜுதனோ சமபாதஸ்தானகம் வித்ருமாபம் பரசுஹரிணபாணிம் பத்மபீఠோபரிஸ்தம். ஓம் சிவா திருச்சிற்றம்பலம். ஓம் சிவனொடுத்தும் தெய்வம் தேவினும் இல்லை, அவனொடுப்பார் இங்கு யாவரும் இல்லை. புவனம் கடந்தருளி பொன்னொழி மின்னும் தவணச் சடைமுடி தாமரையானே. ஓம். நான் இன்று பகிரப்போகும் விஷயம் என்னவென்றால் சிவபூஜாஸ்தவஹா. சிவபூஜாஸ்தவம். சிவம், சிவஹா அப்படின்னா சுவாமி சிவன், பூஜா அப்படின்னா பூஜை, ஸ்தவஹா அப்படின்னா ஸ்தோத்திரம். சிவபூஜாஸ்தவஹா அப்படின்னா சிவனை பூஜிக்கும் ஸ்தோத்திரம் அப்படின்னு ஆகும். சிவாகமங்களில் சிவபூஜை பற்றி அதிகமாகவும் பெருமையாகவும் கூறியுள்ளன. நமக்கு நன்கு விளங்க வைக்க துர்வாசர் முதலான 18 பெரியோர்கள் ஆகம சாரமாக 18 பத்ததிகளை நமக்கு வழங்கினர். இவற்றை தவிரவும் பலர் பல வழிகளில் சிவாகமங்கள் நமக்கு விளங்க உதவி புரிந்துள்ளனர். அவர்களுள் ஒருவர் ஸ்ரீமான் ஞானசம்பு சிவாச்சாரியார் ஒருவர். இவர் சோழ நாட்டைச் சேர்ந்தவர். இவர் வாக்கில் இவர் 47 ஸ்லோகங்கள் சிவபூஜையை பற்றி கூறியுள்ளனர். அதில் 47வது ஸ்லோகத்தில் சோழ தேசீச்ச சூரிஹி என்பதை அவர் கூறியுள்ளார். இவர் இந்த ஸ்தோத்திரத்திற்கு சம்போகோ பூஜா ஸ்தோத்திரம் என்று குறிப்பிடுகிறார். சிவதீட்சை பெற்ற மனிதன் ஆத்மார்த்த பூஜையை எவ்வாறு செய்ய வேண்டும் என்பதை 47 ஸ்லோகங்களில் குறிப்பாக உணர்த்துவதாக இந்நூல் அமைந்துள்ளனர். சிவதீட்சை பெற்றவர் காலை எழுந்த முதல் சிவபூஜை வரை என்னென்ன செய்ய வேண்டும் என்பதை பெயரளவில் தெரிவித்துமாறு முதல் ஸ்லோகம் அமைந்துள்ளது. 2, 3, 4, 5, 6 வரையிலான 5 ஸ்லோகங்களில் சைவ சந்தியா வந்தன ரகசிய பொருளும் 4 கால சந்தியாவந்தனமும் குறிப்பிடப்படுகிறது. முதல் ஸ்லோகம். முதல் 5 ஸ்லோகங்களுக்கு நம்ம இப்போ அர்த்தங்கள் பார்ப்போம். முதல் ஸ்லோகம் பிராத்தசங்கர சிந்தன ஸ்னபன சம்சேக அசுசம்ரோதனைः சந்தியா சம்ஸ்மிருதி மார்ஜன அகசமன உபஸ்தான சந்தர்ப்பணைः துவாரஸ்தார்ச்சன யாக தாமகத விக்ன உத்வாசனாத்யைः பிரபோः யஸ்ரீமான்யஜனம் கரோதி பவதः தஸ்யைவ சித்தித்வயம்.
இந்த ஸ்லோகத்துக்கு என்ன அர்த்தம் பார்த்தோம்னா, காலையில எழுந்தவுடன் நம்ம சுவாமியை சிந்தனை பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்கு. ஜலத்தில அல்லது திருநீற்றிலோ ஸ்நானம், மந்திர ஸ்நானம் செய்ய வேண்டும். பிராணாயாமம், சந்தியாவந்தனம், மார்ஜனம் செய்தல் வேண்டும். பாவங்களை போக்கும் அகமர்ஷனம் கிரியையை செய்தல் வேண்டும். காயத்ரி ஜபம், உபஸ்தானம் செய்தல், தேவர்கள், பித்ருக்கள் ஆகியோருக்கு தர்ப்பணம் செய்தல் வேண்டும். துவாரபாலர்கள் அர்ச்சித்தல், விக்னங்களை நீக்குதல் ஆகிய கிரியைகள் உள்ளிட்ட சிவபூஜையை எவன் ஒருவன் செய்கிறானோ அவனுக்கு சித்தி கிடைக்கும். அடுத்ததாக இரண்டாவது ஸ்லோகம். ஏகா ஏவார்த்தத ஈச சக்திரமிதா யா அநேக ரூபா சிவா காலோபாதிவசாத்விதாஸ்து அனுதினம் பிராம்யாதிரூபேண தாம் ध्यायन्त्यत्र तु निर्मलात्मशिवयोः सन्धिश्च सैवी परा सन्ध्यार्थः शिव एव சாதகவரைः தேயः சதா நிர்மலஹ. சுவாமிக்கு ஒரே சக்தி தான், அது எல்லையற்றது. அது பல வடிவங்கள் உள்ளன. காலம் எனும் உபாதையினால் பிராமி முதலான உருவங்களை பெற்ற சக்தி சந்தியையாக ஒவ்வொரு நாளும் தியானிக்கிறார்கள் அந்தணர்கள். சுத்த ஆத்மாவும் சுவாமியும் சேரும் சைவ சந்தியாவந்தனம் எல்லாவற்றிலும் மேலான சந்தியாகும். அதில் நிர்மலமான சிவபெருமான் ஒருவரே சாதகர்களாக எப்பவும் தியானிக்குவார். அடுத்து மூன்றாவது ஸ்லோகம். பிராத்தஸ்மராமி ஹிருதயாப்ஜகமத்ய சம்ஸ்தம் சந்திரார்க்கமார்க விரகோதித சித்ஸ்வரூபம் தேயம் சதா முனிவரைரபவர்க சித்தியை விஸ்வாத்மகம் சதசதந்தமனந்தமீஷம். சந்திரன் சூரியன் இவர்கள் இடையே சஞ்சாரம் என வழங்கப்படும். மேல் நோக்கி சித் எப்போதும் சித் ரூபமாக இருப்பவருமான, அதாவது ஞான ரூபமாக விளங்குபவர், மோட்சத்தை பொருட்டு முனிவர்களால் இடைவெளி இல்லாமல் தியானிக்கப்படுபவருமான இந்த பரந்த உலகில் எங்கும் நிறைந்தவருமான சத் அசத் அகற்றியவர் ஆகியவருக்கு அப்பாற்பட்டமான சிவபெருமானை பவரூபமாக நினைக்கிறேன். அடுத்து நான்காவது ஸ்லோகம். மத்தியந்தினே சதசஹஸ்ர நிஷாகராபம் விஸ்வேஸ்வரம் பரமகாரணமப்ரமேயம் சம்பும் சதோதிதமமாயவியத்ஸ்வரூபம் கோதண்ட மத்திய நிலையம் நியதம் ஸ்மராமி. 100,000 சந்திரங்களுடைய ஒளி பொருந்தியவருமான, எல்லா உலகுக்கும் தலைவருமான, அவ்வுலகம் தோன்றுவதற்கு மூல காரணமாக அளவிட முடியாதவர், எப்போதும் சக்தியுடையவருமான, மாயைக்கும் மகாமாயைக்கும் அப்பாற்பட்டு விளங்குபவருமான, நெற்றி நடுவில் பிரகாசிப்பவருமான சம்புவை நடுப்பகலில் இடைவெளி இல்லாமல் நினைக்கிறேன் என்று இந்த நான்காவது ஸ்லோகத்திற்கு அர்த்தம். அடுத்த ஐந்தாவது ஸ்லோகம். பிரம்மாட்சரம் நிசிமுகே அமிர்தசாகராபம் விஸ்வாதிபம் சிவமனுத்திதநாத சம்ஸ்தம் போதாமிருதம் கரணகாரண காரியஹீனம் தம் பிரம்மரந்திர நிலையம் நியதம் ஸ்மராமி. பிரணவ மந்திரமாக விளங்குபவரும் அமிர்த கடல் போல் இருப்பவரும் இப்பரந்த உலகிற்கு தலைவராக இருப்பவரும் சிவமந்திரம் எனப்படும் பிராசாத மந்திரத்தின் ஒளியில் விளங்குபவரும் ஞானமாகவும் ஆனந்தமாகவும் கர்மேந்திரியர்கள் ஞானேந்திரியர்கள் ஆகிய கரணங்களும் மாயை மகாமாயி ஆகிய கரணங்களும் தன் மாத்திரை ஐம்பூதங்களாக காரியங்களையும் உச்சந்தலையில் வைத்து பவரூபமாக இடையூறில்லாமல் நினைக்க வேண்டும் என்பதே இதுக்கு அர்த்தம். இதில் ஏதேனும் பிழை இருந்தால் என்னை மன்னித்து அருளுமாறு தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, நமஸ்காரம்.